ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எம்எஸ் ஜுவல்லர்ஸில் பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஃபுல் அண்ட் ஃபுல் ஐம்பொன்னில் முத்து வச்ச attigai. மோஸ்ட் டிமாண்டிங்னே சொல்லலாம். நமக்கு இது பீஸ் வந்து கிடைக்காம இருந்துச்சு. இப்போ எகெயின் வந்து ஸ்டாக் வந்துருச்சு. இந்த மாதிரி முத்து வச்ச அட்டிகையில் நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் அட்டிகைஸ் வந்திருக்கு. ஸோ என்னென்ன கலெக்ஷன்ஸ் என்னென்ன ரேட் ரேஞ்சஸில் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்ப்போங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் மட்டும் கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். கூகுள் பே இல்லைன்னா ஃபோன்பேயில் அமௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிங்கன்னா நீங்கள் கேட்குற ப்ராடக்ட்டை உங்கள் அட்ரஸ்க்கு கொரியர் மூலிமா சென்ட் பண்ணி வச்சுருவோம். ஸோ என்னென்ன ப்ராடக்ட் இருக்குன்னு பார்க்கலாம். இந்த attigai இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் வந்து நார்மல் அட்டிகையும் நான் இந்த வீடியோவில் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். attigai மாதிரி கழுத்தோட்டி போடாமல் ஒரு 24 இன்ச்சஸ்க்கு போட்டால் எப்படி இருக்குமோ அதையும் நான் இந்த வீடியோவில் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒவ்வொன்றுமே குட்டி குட்டி டிசைன்ஸ் டிஃப்ரென்ஸ் இருக்குது. எந்த டிசைன் பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியுது என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். நார்மலாக முத்து வச்ச அட்டிகைன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிங்க் கலர் ரூபி ஸ்டோனுக்கு மட்டும்தான் அந்த முத்து வச்ச அட்டிகையோட அழகே இருக்குது. பிங்க் ஸ்டோனுக்கு கூட நீங்கள் வந்து இந்த பேர்ல் வச்சாலே கொஞ்சம் கிராண்ட் லுக் கிடைக்கும். இந்த attigai வந்து பெங்களூர் சைட் பீப்புள்ஸ்க்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இதுக்கு முன்னாடி ஒரு சேனல், நம்மளுக்கு 2 சேனல் இருக்குது. இன்னொரு சேனலில் கூட பார்த்தீங்கன்னா வந்து அந்த வீடியோவிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் எனக்கு என்கொயரி வந்துட்டு இருக்குது. போட்டு 1 இயர் ஆச்சு. பட் அந்த பீஸ் வந்து அவ்வளோ சூப்பராக போச்சு எனக்கு. இடையில கொஞ்ச நாளாக வந்து அந்த மேனுஃபேக்சரேட் வந்து கிடைக்காமே இருந்துச்சு. இப்போ எகெயின் இந்த பீஸ் வந்திருக்கு. ஸோ இந்த சேனல்லையும் நான் வீடியோ போட்டிருக்கிறேன். கீழே ஃபுல்லாக முத்து ஹேங்கிங்ஸ், இந்த முத்து ஃபுல்லாமே ரியல் பேர்ல்ஸ் வச்சு ஒர்க் பண்ணியிருப்பாங்க. கோல்டில் வைக்கக்கூடிய அதே ரூபி ஸ்டோன்ஸ் வச்சு ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. ஐம்பொன்னில் செஞ்ச attigai இது. பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல செயினில் ஜாயின் பண்ணியிருக்கக்கூடிய இடத்துல கூட பேர்ல் வச்சு ஒர்க் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. இந்த செயின் பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக டெல்லி பேட்டர்ன் செயினாக இல்லாமல் ஹார்ட் பேட்டர்ன் செயின் கொடுத்துருக்காங்க. இந்த தடவை நல்லா பார்க்கறதுக்கு கிராண்டாக இருக்கிற மாதிரியான பேட்டர்ன். இதே சேம் டிசைனில் 2 கலர் பேட்டர்ன்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஈச் சிங்கிள் சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்குது. யாருக்கு வேணாலும் புக்கிங் போட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் ரூபி வித் ஒயிட் காம்பினேஷன் ஒரு பீஸு. இது வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே க்ரீன் ஸ்டோன் வச்ச மாதிரி மல்டி கலர் பீஸு. இதில் இன்னும் குவான்டிட்டி வேணும்னாலும் நம்மளால் கொடுக்க முடியும். But 2 to 3 days time extra எடுக்கும். ஸோ இந்த பீசஸ் எது பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. பியூட்டிஃபுல்லான பீஸு, attigai பேட்டர்ன் உங்களுக்கு. இந்த attigai வந்து போட்டால் எப்படி இருக்கும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நான் ஒரு நெக்கில் போட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கழுத்தில் போட்டோம்னா இந்த மாதிரி தான் லுக் இருக்கும் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா இது வந்து ஹார்ட் பேட்டர்ன் செயின் உங்களுக்கு பார்க்கறக்கு நல்லா கிராண்டாக தெரியற மாதிரியான பீஸ். இந்த பீஸோட ப்ரைஸ் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 799 ப்ளஸ் ஷிப்பிங் வருது. ஸோ உங்களுக்கு எந்த பீஸ் வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு புக்கிங் போட்டுக்கோங்க. 799 ப்ளஸ் ஷிப்பிங் வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ரேட்டோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 799 ப்ளஸ் ஷிப்பிங் வருது. இது வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் காம்பினேஷனில் வந்திருக்கு. இதுலேயே ரூபி வித் ஒயிட் காம்பினேஷன்லேயும் நான் வந்து காமிக்கிறேன். ஸோ அது வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. 799 ப்ளஸ் ஷிப்பிங். இதில் நிறைய டிசைன்ஸ் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
இந்த பீஸ் வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 799 plus shipping. Only ruby with pearl வச்ச மாதிரியான ஒர்க் பேட்டர்ன். நீங்கள் வியர் பண்ணும்போது உங்களுக்கு லுக் இப்படி தான் இருக்கும். நல்ல சூப்பரான பேட்டர்ன் இது. வேணுங்கிறவங்க புக்கிங் போட்டுக்கோங்க. அண்ட் இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா டிசைன்ஸ் வந்து நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. எல்லாமே 799 plus shipping rate ரேஞ்சில் தான். ரவுண்டு பேட்டர்ன் வேண்டாம், டாலர் கொஞ்சம் வந்து வி டைப்பில் டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நிறைய டிஃப்ரெண்ட் டைப் பேட்டர்ன்ஸ் இருக்குது. என்னென்ன பேட்டர்ன்ஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம் நம்ம. செகண்ட் பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா டாலரோட டிசைன் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக விசிறி மாடலில் வர மாதிரியான டாலர் டிசைன் பேட்டர்ன் உங்களுக்கு. இதில் உங்களுக்கு இந்த இடத்துல ஃபுல்லாக பேர்ல் வராமல் சென்டரில் மட்டும் ரூபி ஸ்டோன் கொடுத்து ரெண்டு பக்கமும் உங்களுக்கு பேர்ல் கொடுத்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த பேட்டர்ன் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கொஞ்சம் டாலர் வந்து பெரிய டாலராக இருக்கும். ரேட் ஒரே ரேட்டு தான், 799 ப்ளஸ் ஷிப்பிங் தான் வருது உங்களுக்கு. நெக்ஸ்ட் இதே பேட்டர்னில் உங்களுக்கு இன்னொரு வித்தியாசமானது. ஒவ்வொரு டிசைனுமே உங்களுக்கு வித்தியாச வித்தியாசமான பேட்டர்னாக இருக்கும். செயின் ஒரே செயின் பேட்டர்ன் தான், பட் டாலரோட டிசைன் வந்து வித்தியாசமாக இருக்கும் உங்களுக்கு. இதுவும் விசிறி பேட்டர்ன் தான். இந்த இடத்துல மட்டும் பேர்ல்ஸ் கொடுத்த மாதிரியான பேட்டர்ன் இது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு அட்டிகையுமே ஒவ்வொரு டிசைன் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. இந்த பீஸ் வேணுனாலும் புக் பண்ணிக்கோங்க. 799 ப்ளஸ் ஷிப்பிங் வருது உங்களுக்கு. இதில் மோஸ்ட் டிமாண்டிங்கான பீஸு இந்த பீஸ் வந்து நம்ம இதுக்கு முன்னாடி வந்து அதையும் காமிக்கிறேன். ரூபி வித் ஒயிட் பார்த்தோம் பார்த்தீங்களா, அதுலேயே வந்து க்ரீன் கலந்த மாதிரி பேட்டர்ன். ரெண்டு பக்கமும் க்ரீன் ஸ்டோன் கலந்த மாதிரி ஒரு பேட்டர்ன். நம்ம இதுக்கு முன்னாடி ரூபி ஒயிட் பார்த்தோம், இதே சேம் பேட்டர்னில் ரூபி வித் ஒயிட் பார்த்தோம். அதுலேயே மல்டி கலர் மாதிரி இருக்குது. ஸோ உங்களுக்கு இது ரெண்டில் எது வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. ப்ரைஸ் சேம் ப்ரைஸ் தான், 799 ப்ளஸ் ஷிப்பிங் வருது. வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ரேட்டோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 799 ப்ளஸ் ஷிப்பிங். ரேட்டோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக்கிங் போட்டுக்கலாம். 799 ப்ளஸ் ஷிப்பிங். இதுலேயே சின்ன டிஃப்ரென்ஸில் ரெண்டு கலர் ஆப்ஷன்ஸில் இருக்குது. மோஸ்ட் டிமாண்டிங்காக மூவ் ஆன பீஸும் இதுதான். அன்னம் வச்ச மாதிரி ரெண்டு பீகாக் வச்ச மாதிரியான பேட்டர்ன். பெங்களூர் சைட் பீப்புள்ஸ்க்கெல்லாம் இந்த முத்து வச்ச attigai ரொம்ப பிடிக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமும் பீகாக் இருக்கிற மாதிரி பேட்டர்ன், டிசைன் பேட்டர்ன் ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த பீஸு. இதுவும் 799 ப்ளஸ் ஷிப்பிங் தான் வருது. இது வந்து ரூபி வித் ஒயிட் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. இதுவே மல்டி காம்பினேஷனில் ஒரு பீஸ் காட்டுறேன். அதுவும் 799 ப்ளஸ் ஷிப்பிங் தான் வருது. ஸோ வேணுங்கிறவங்க புக்கிங் போட்டுக்கோங்க. பார்த்தீங்கன்னா இது மல்டி கலர் பீஸு, ரெண்டு பக்கமும் பீகாக் இருக்கிற மாதிரியான பேட்டர்ன், மல்டி கலரில் க்ரீன் கலந்த மாதிரி பேட்டர்ன். இதுக்கு முன்னாடி நான் காமிச்சது ரூபி வித் ஒயிட் காம்பினேஷன். இது கொஞ்சம் க்ரீன் கலந்த மாதிரி. இந்த இடத்துல மட்டும் ஒரே ஒரு ஃபெதரில் வந்து உங்களுக்கு க்ரீன் வந்த மாதிரி இருக்கும். இந்த பீஸும் 799 ப்ளஸ் ஷிப்பிங் தான் வருது. மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நம்ம பார்த்துட்டு இருந்தது எல்லாமே உங்களுக்கு attigai பேட்டர்னில் வர மாதிரியான முத்து attigai பார்த்தோம் நம்ம.
இனி அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா 24 இன்ச்சஸ் 20 இன்ச்சஸ்க்கு வந்து செயின் இருக்கும். லாங்காக இருக்கிற மாதிரி கழுத்தை ஒட்டி போடுற அட்டிகையாக இல்லாமல் கொஞ்சம் லாங்காக போடுற மாதிரியான attigai பேட்டர்ன்லேயே டிசைன் பார்ப்போம். இதுவும் முத்து attigai பேட்டர்ன் தான். முத்து attigai அல்லாது உங்களுக்கு வேறு பேட்டர்ன்லேயும் நான் காமிக்கிறேன் நெக்ஸ்ட் உங்களுக்கு. இது வந்து முத்து வச்ச மாதிரியான பேட்டர்ன். இந்த டாலர் வந்து டிட்டாச்சபிள். நீங்கள் இந்த செயின்லேருந்து தனியாக ரிமூவ் பண்ணிக்கலாம். நீங்கள் வேறு எந்த டாலர் வேணாலும் இந்த செயினில் தனியாக ஆட் பண்ணி போட்டுக்கலாம். செயினோட லென்த் வந்து பார்த்தீங்கன்னா 20 இன்ச்சஸ்க்கு லென்த் வரும் உங்களுக்கு. 20 இன்ச்சுக்கு லென்த் வரும் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா கழுத்தை ஒட்டி போடாமல் கொஞ்சம் இறக்கமாக போடுற மாதிரி டாலர் செயின் பேட்டர்னில் போடுற மாதிரியான பேட்டர்ன் உங்களுக்கு. 20 இன்ச்சஸ் லென்த் வரும் உங்களுக்கு. ஸோ இது வந்து ஒரு மல்டி கலர் பேட்டர்னில் வரக்கூடிய பேட்டர்ன். மோஸ்ட் டிமாண்டிங்காக போகக்கூடிய பீஸு. திலகம் ஷேப்பில் சென்டரில் உங்களுக்கு இந்த ஸ்டோன் வச்சுருக்கிறது தான் இதில் இருக்கிற ஹைலைட்டே. இதுதான் இந்த டாலரோட அழகே. நம்ம வந்து ஆல்ரெடி ஏதாவது கோல்டு செயின் வச்சுருந்தோம்னா கூட கோல்டு செயினில் கூட இதை ரிமூவ் பண்ணி நீங்கள் வந்து மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். இதில் நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது. என்னென்ன கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குன்னு பார்ப்போம். வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ நேரம் நம்ம பார்த்துட்டு இருந்தது முத்து வச்ச attigai. இது வந்து முத்து இல்லாத மாதிரியான attigai, ரெகுலர் பேட்டர்ன், எப்பவும் வரக்கூடிய பேட்டர்ன் தான். இது வந்து நீங்கள் நார்மலாக ஒரு டாலர் செயின் மட்டும் வாங்கிக்கிட்டு 3 டிஃப்ரெண்ட் டாலர்ஸ் மாற்றி மாற்றி போடுற மாதிரியும் பண்ணலாம். அதையும் நான் ஒரு இது இந்த வீடியோலேயே இன்க்ளூட் பண்ணுறேன் உங்களுக்கு எப்படி போடுறது எப்படின்னு சொல்லி நான் காமிக்கிறேன். இந்த பீஸ் வேணும்னாலும் புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 750 ப்ளஸ் ஷிப்பிங். 20 இன்ச்சஸ் வரைக்கும் லென்த் இருக்கும் உங்களுக்கு. டாலர் வேணும்னா தனியாக கூட நீங்கள் டிட்டாச் பண்ணி எடுத்துக்கலாம். 750 ப்ளஸ் ஷிப்பிங் உங்களுக்கு. ரூபி வித் ஒயிட் காம்பினேஷனில் வந்திருக்கு. இதே சேம் மாடலில் உங்களுக்கு வந்து செயின் பேட்டர்ன் மட்டும் கொஞ்சம் வித்தியாசமான பேட்டர்ன் உங்களுக்கு. செயினோட பேட்டர்ன் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாக்ஸ் கட்டிங் செயின். இந்த செயினே டிஃப்ரெண்ட் பேட்டர்ன். இது தனியாலாம் இந்த செயின் இல்லை, சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்குது. Box cutting chain multi colour பேட்டர்னில் உங்களுக்கு அதே சேம் பீஸ் உங்களுக்கு. தனியாக வேணும்னா டாலர் கூட டிட்டாச் பண்ணி எடுத்துக்கலாம். 750 ரேட் ரேஞ்சுக்கு வந்திருக்குது. 20 இன்ச்சஸ்க்கு லென்த் வந்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போடலாம். சூப்பரான attigai. அட்டிகைன்னு சொல்ல முடியாது, இது வந்து கொஞ்சம் டாலர் செயின் பேட்டர்னில் நமக்கு சாரியெல்லாம் வியர் பண்ணுறோம்னா கொஞ்சம் இந்த சாரியோட பார்டருக்கு கீழே வர மாதிரி இருக்கும். ஸோ பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும் இந்த பீஸ். கழுத்தை ஒட்டி எல்லாருமே விரும்புவாங்கன்னு சொல்ல முடியாது. கொஞ்சம் இறக்கமாக வேணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த மாதிரி டாலர் செயின் பேட்டர்னில் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். 750 ருபீஸ் வருது. இப்போது இதில் என்ன ஆப்ஷன் நான் காமிக்கிறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த மாதிரி ஒரு டாலர் செயின் வாங்கிக்கிறீங்க அப்படின்னா, இப்போ ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா முத்து வச்ச அட்டிகையும் போடணும்னு ஆசையாக இருக்கும், இந்த மாதிரி ஸ்டோன் வச்ச அட்டிகையும் போடணும்னு ஆசையாக இருக்கும். அவங்களுக்கு ஒரு ஆப்ஷன் கொடுக்குறேன் நான். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு இந்த முத்து வச்ச attigai நீ வாங்குறீங்கன்னா 750 ருபீஸ் வருது. இந்த டாலர் மட்டும் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். நீங்கள் கல் வச்ச அட்டிகையை தனியாக வேணும்னாலும் வாங்கிக்கலாம்.
பார்த்தீங்கன்னா இதை நீங்கள் டாலர் தனியாக வாங்கிக்கிட்டிங்கன்னா நீங்களே இதில் ரிமூவ் பண்ணி அட்டாச் பண்ணிக்கலாம். ஸோ இப்படி ரெண்டு கலர் ஆப்ஷனாகவும் ஒரே செயினில் மாற்றி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு டாலர் செயின் ப்ளஸ் ஒரு டாலர் எக்ஸ்ட்ரா அப்படி வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1300 வரும் உங்களுக்கு. 1300 ரூபாய் வரும் உங்களுக்கு. 1300 ரூபா பே பண்ணிங்கன்னா உங்களுக்கு $2 ப்ளஸ் ஒரு செயின் வந்துடும். அது உங்களோட ஆப்ஷன். நீங்கள் ரூபி வித் ஒயிட் வாங்கினாலும் ஓகே, மல்டி கலர் வாங்கினாலும் ஓகே, உங்களோட விருப்பப்படி நீங்கள் மாற்றி எடுத்துக்கலாம். பட் இது மூணுலேயுமே சிங்கிள் சிங்கிள் பீஸ் தான் இருக்குது. ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி யார் பேமெண்ட் போடுறீங்களோ அவங்களுக்கு வந்து போயிடும். ஸோ யாருக்கு வேணாலும் உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் போட்டுக்கோங்க. 1300 பே பண்ணினீங்கன்னா ஒரு dollar chain plus extra dollar வரும். ஸோ உங்கள் கலர் ஆப்ஷன் படி நீங்கள் எப்படி வேணால் மாற்றிக்கலாம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் க்ளோஸ்லேயே காமிச்சிட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கிறதுக்கு வசதியாக பார்த்தீங்கன்னா முத்து வச்ச பேட்டர்ன் இது வந்து பார்த்தீங்கன்னா ரூபி வித் ஒயிட்டு, இது வந்து மல்டி கலர், 3 கலர் ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் எந்த மாதிரி வேணாலும் மிஸ்மேட்ச் பண்ணி எடுத்துக்கலாம். 1300 ஒரு டாலர் செயின் ப்ளஸ் எக்ஸ்ட்ரா ஒரு டாலரோடு எடுக்கும்போது ஓகேங்களா. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக்கிங் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலர் பேட்டர்ன் attigai. ரெகுலர் பேட்டர்ன் அட்டிகையில் ஒரு 4 டிசைன்ஸ் மட்டும்தான் இப்போ ஸ்டாக் இருக்குது. ஸோ என்னென்ன பீஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் அன்னம் வச்ச மாதிரி மல்டி கலர் பேட்டர்னில் சிங்கிள் பீஸ் ஒன்லி அவைலபிள். ஒரே ஒரு பீஸ் மட்டும்தான் இருக்குது. டெல்லி பேட்டர்ன் செயின் கொடுத்துருவாங்க உங்களுக்கு. சென்டரில் இந்த மாதிரி உங்களுக்கு attigai வந்துடும். பேக் சைடு இந்த ஃபுல்லி கவர்ட் பேட்டர்ன். நிறைய டிசைன்ஸ் நான் நிறைய தடவை வீடியோஸில் போட்டிருக்கிறேன். புதுசு புதுசாக நம்மக்கிட்ட வந்துகிட்டே இருக்கும். இப்போ ஃபுல்லாக ஸ்டாக் ஓவர் ஆயிடுச்சு. இப்போது ஒரு ஃபோர் டிசைன்ஸ் காமிக்கிறேன். அந்த 4 டிசைன்ஸ் மட்டும்தான் சிங்கிள் சிங்கிள் பீஸ் தான் இருக்குது. இந்த பீஸ் வேணுன்னா புக்கிங் போட்டுக்கோங்க. 550 ருபீஸ் மட்டும்தான் வருது. அன்னம் வச்ச மாதிரி நல்லா ஃபாஸ்ட் மூவிங் பீஸ் தான். ஒரே ஒரு பீஸ் மட்டும்தான் இருக்குது. பேக் சைட் ஃபுல்லி க்ளோஸ்டு தான் உங்களுக்கு. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 550 ப்ளஸ் ஷிப்பிங் வருது. 550 ரூபா தான் வருது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியுது என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். எல்லாமே பேக் சைட் க்ளோஸ்டு பேட்டர்ன் தான் உங்களுக்கு. ஸோ நெக்ஸ்ட் பேட்டர்ன் பார்த்துடலாம். நெக்ஸ்ட்டும் வந்து உங்களுக்கு 550 ருபீஸ் ரேட் ரேஞ்ச்லேயே உங்களுக்கு டாலர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரவுண்ட் ஷேப் டாலரில் உங்களுக்கு கீழே ஃபுல்லாக வந்து லெட்டிக்ஸ் தொங்குற மாதிரியான பேட்டர்ன் இது. இது வந்து பேட்டர்ன் வந்து வித்தியாசமான பேட்டர்ன், மல்டி கலரில் தான் இருக்குது உங்களுக்கு. ஸோ எல்லா கலர் சாரீஸ்க்கும் நீங்கள் வியர் பண்ணிக்கலாம். இந்த அட்டிகையோட ப்ரைஸும் 550 plus shipping. Delhi pattern chain தான் வருது உங்களுக்கு. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியுது என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 550 ப்ளஸ் ஷிப்பிங் தான் வருதுங்க. இதெல்லாம் ரெகுலர் பேட்டர்ன். ஃபுல் ஒயிட்டில் நிறைய பேர் அடிக்கடி கேட்பீங்க. So full white piece, full ஒயிட்லேயுமே உங்களுக்கு ஒரு பீஸ் தான் இருக்குது. வேணுங்கிறவங்க புக்கிங் போட்டுக்கோங்க. 550 plus shipping, single piece only available. Single piece மட்டும்தான் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரூபி வித் ஒயிட் காம்பினேஷனில் உங்களுக்கு உருவம் இல்லாத மாதிரியான ஒரு பேட்டர்ன்.
550 ப்ளஸ் ஷிப்பிங். உருவம் இல்லாத மாதிரி பேட்டர்ன் உங்களுக்கு 550 ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாமே நான் காமிச்சிருக்க டிசைன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலர் யூஸ் அட்டிகையிலேருந்து புதுசாக வந்திருக்கக்கூடிய முத்து வச்ச attigai வரைக்கும் எல்லா பீசஸுமே தெளிவாக காமிச்சிருக்கேன். எல்லாத்துலேயுமே மோஸ்ட்லி சிங்கிள் பீஸ் இல்லைன்னா 2 பீசஸ் அவ்வளோதான் ஸ்டாக் இருக்கும். ஸோ உங்களுக்கு இன்னும் வேணும்னா நம்மளால் அரேஞ்ச் பண்ணி கொடுக்க முடியும். 2 டேஸ் எக்ஸ்ட்ரா டைம் ஆகும். ஓகேங்க. ஸோ நம்மக்கிட்ட வந்து கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். கூகுள் பே இல்லைன்னா ஃபோன்பேல அமௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்மளோட கடை வந்து பார்த்திங்கன்னா திருநெல்வேலி லொக்கேஷனில் தான் இருக்குது. யாராவது திருநெல்வேலி சரௌண்டிங்கில் இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக நம்ம கடைக்கு டைரெக்டாக விசிட் பண்ணி கூட நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். Thank you friends, thanks for வாட்சிங். அடுத்த ஒரு புது வீடியோவில் கண்டிப்பாக வந்து சந்திக்கிறேங்க. Thank you.